சத்துருக்களுக்கு முன்பாக கனப்படுத்துகின்றார். பாருங்க, எங்களுக்கு வருகிற எதிர்ப்புகள், எங்களுக்கு வருகிற போராட்டங்கள், சத்துருவாகிய சாத்தான் எப்பவும் எங்களை எப்படி குற்றம் சாட்டலாம் என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறான். இரவும் பகலுமாக அவன் குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கின்றான். அவனுடைய பேரை குற்றம் சாட்டுகிறவன். ஆனால் இந்த உலகத்தில் எத்தனை பேர் எங்களுக்கு குற்றம் சாட்டி இருக்கிறார்? செய்த குற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் செய்யாத குற்றங்களையும் குற்றம் சாட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். இதனால் இந்த உலகத்திலே எங்களுக்கு அசிங்கங்கள் உண்டு, வெட்கங்கள் உண்டு, பொய்யான குற்றச்சாட்டுகள் உண்டு. ஆனால் இவைகள் மத்தியிலே, எங்களுடைய சத்துருக்கள் மத்தியிலே, எங்களுக்கு எதிராக எழுந்திருக்கிற நாவுகள் மத்தியிலே ஆண்டவர் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி எங்களுடைய தலையை எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணி எங்களை கனப்படுத்துகின்றார். எங்களுடைய தலையை நிமிர்ந்து நிற்க செய்கின்றார். பாருங்க, இந்த உலகத்திலே அநேகர் எங்களை எதிர்த்து பேசலாம், அநேகர் குற்றச்சாட்டலாம், அநேக வெட்கங்கள், அநேக அவமானங்கள் இந்த உலகத்திலே எங்களுக்கு வரலாம். சத்துருவானவன் எங்களுடைய சத்துரு அதை கொண்டு வரலாம். ஆனால் அவைகளின் மத்தியிலே என்ன செய்கிறார் ஆண்டவர்? எங்களுடைய தலையை அபிஷேகம் பண்ணி எங்களை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார்.